வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா தினை தோசை தான் செய்ய போகிறோம். தினை தோசை செய்ய ஃபஸ்ட்டு மாவு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தினை எடுத்துக்கணும். அந்த தினையை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு ஒரு 6 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கணும். இப்போ மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரெண்டுத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா 6 மணி நேரம் இதையும் ஊற வைக்கணும். இப்போ இதையும் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்திங்கன்னா அவுள். இந்த அவுளும் எடுத்துக்கோங்க ஒரு கப் அளவுக்கு. அதையும் தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சிடுங்க. இதுவும் 6 மணி நேரக்கும் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஃபஸ்ட்டு கழுவி ஊற வச்சுருக்கோம்ல தினை, அதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த தினை தோசை உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்லாம் வாரத்தில் 3 நாளைக்கு 2-3 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிடுங்க, சுகர் லெவல் கம்மியாயிடும். இது கூட ஊற வச்சுருக்கோம்ல உளுந்து வெந்தயம், அதையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு திட்டமான அளவு தண்ணி வச்சு நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இப்போ இதை அரைக்க போகிறோம். இப்போது அரைச்சிட்டோம். அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறோம். ஊற்றிட்டு இது கூட நம்ம இன்னொரு பொருள் அரைக்க போகிறோம். அது எதுனா அவுள் ஊற வச்சோம் இல்லையா, அந்த அவுளையும் இது கூட சேர்க்க போகிறோம். அதே மிக்சிங் பவுலில் ஊற்றி திட்டமாக தண்ணி வச்சு இப்போ இதையும் நம்ம போய் அரைக்க போகிறோம். வாங்க போய் அரைச்சிட்டு வரலாம்.
திருப்பு, இப்படி திருப்பு, அம்மா பக்கம் திருப்பு. ஆ.
அவுளா? எதுக்கு இப்ப லைட்டு?
அரைச்சிட்டு வந்துட்டோம்ப்பா. இப்போ அரைச்சதையும் இந்த மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதையும் ஃபுல்லாகவே அந்த மாவு கூட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறமா ஃபுல்லாக எல்லாமே மிக்சியில் இருக்கிறது எல்லாமே தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு இது பண்ணிக்கோங்க.
இதை ஜாயின் பண்ணிட்டேன்.
கடைசியாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி மாவில் ஊற்றிக்கோங்க.
தட்டி
ஊற்றுனதுக்கப்புறமா இப்போ வந்து இந்த ரெண்டு மாவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும்ல, நான் உப்பு போடாமல் வச்சுருக்கேன். நீங்கள் உப்பு போட்டு கூட ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ உப்பு போடாதனால கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கணும். கலக்கி விட்டதுக்கப்புறம் இந்த மாவையே வெளியிலே வச்சு ஒரு 6 மணி நேரம் வெளியில் வச்சுக்கணும். நல்லா புளிச்சதுக்கப்புறம் ஊற்றி பாருங்கள். தோசை நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக வரும். பார்த்துட்டு நம்ம வெளியில் வச்சோமா, வச்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நான் தோசை ஊற்றி காட்டுறேன் எப்படி கிறிஸ்பியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கல் வச்சுக்கோங்க. கல் காஞ்சதும் கரண்டி மாவு ஊற்றி நம்ம எந்த அளவுக்கு நைஸாக ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு நைஸாக வரும். ஊற்றுனதுக்கப்புறம் தேவையான அளவு சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து லைட்டாக சுற்றி ஊற்றிக்கோங்க. ஊற்றி அது எடுத்து வச்சு இதுக்கு ஏற்ற மாதிரி சைடிஷ் கார சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம அருமையாக இருக்கும். Okay, bye.